அரகர மகாதேவா காலகண்டா திருநேத்திரா, இந்த உலகிற்கே படியிழக்கக்கூடிய பரமேஸ்வரனே, எங்கள் குறையை தீர்க்க வேண்டும் இறைவா. உங்கள் திருவடி சரணடைந்திருக்கின்றோம். ஓம் நம சிவாய. வாழ்க வாழ்க, நாதன் தாள் வாழ்க வாழ்க, சச்சிதானந்தம் வாழ்க வாழ்க, சத்குருநாதன் வாழ்க வாழ்க. இறைவா,
அழகால நீலகண்டர் வந்தார். தரிசனம் தந்தார். அழகால நீலகண்டர் வாரா. அடே பக்தா,
யார் பேசுவது?
என்னை நினைத்திருக்கிறாய், என்ன காரணம்ப்பா?
இறைவா, கண்ணுக்கு தெரியாமல் உன் குரல் கேட்கின்றது எங்களுக்கு.
ஆமா,
இருந்தாலும் எங்களுக்கு எங்களுக்காக வந்து நீ பேசுவது எங்களுக்கு மிக்க சந்தோஷம். இறைவா, இந்த உலகிலே நான் எங்களுக்கு குழந்தை வரம் கிடையாது. குழந்தை இல்லை என்றால் நாங்கள் மாண்டு விடுவோம் இறைவா.
நான் தான் கைலமலையிலே வாழக்கூடிய சிவபெருமான் பரமேஸ்வர மூர்த்தி.
ஏ இறைவா,
சரி
உங்களுக்கு என்ன வர வேண்டும்?
எங்களுக்கு குழந்தை வர வேண்டும் சுவாமி.
அப்படியா?
ஆமா
அப்படியாக காட்சியளிக்கிறேன்ப்பா.
காய்ச்சி அடிக்கிறியா என்ன தர சாமி சொல்லிரு.
சாமி,
கனி தர சொல்ற கஷ்டாது.
சுவாமி, கனி மட்டும் அடியில் விழுந்திருக்கிறது, என்னவென்று அறியவில்லையே.
தேவி, இறைவன் நமக்கு காட்சி கொடுக்கவில்லை, மறைவாக இருந்து வரம் கொடுத்திருக்கின்றார்.
ஆமா ஆமா சுவாமி.
அதனால இந்த கனியை புசித்ததே உண்டானால் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா?
ஏ ஏ அப்படி ஆகட்டும் சாமி.
அதனால நாம் மிக்க சந்தோஷமாக இருக்கின்றோம்.
ஏ அரண்மனை செல்ல ஏ போலாம் சாமி.
அதனால அரண்மனை போலாமா?
ஏமா அந்த பழத்தை இங்கே சாப்பிட்டு போமா. ஆமா, இங்கே சாப்பிட்டா புள்ள பிறக்கும். சாப்பிடு.
அரண்மனையோ தன்னை தேடி தேவி, அரண்மனை வந்துவிட்டோம்.
சுவாமி. ஏ
நீ
ஏ
ஆமா
அரண்மனையில சென்று
ஏ
சென்று
நாம் சற்று நேரம் ஆசனத்தில் இருக்கலாமா?
ஏ அப்படியே ஆகட்டும் சாமி.
தேவி, இப்ப நம் நம்முடைய இல்லற வாழ்க்கையை பார்த்துக் கொண்டிருந்து விட்டோம்.
ஏ ஏ
நாட்டை பார்க்க வேண்டும். நீ அரண்மனையிலே சென்று அந்த புறத்திலே இரு.
அப்படி ஆகட்டும் சுவாமி.
நான் அரண்மனையிலே அமருவேன்.
இதே ஜெயம், இதே நேரம், குழந்தை வரம் கேட்கும் நேரத்தில் குழந்தை குறை இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக கனியாக வரத்தை தந்திருக்கக்கூடிய சிவபெருமான் வரம் தந்த நேரத்தில் நாகலாபுரத்தை சேர்ந்த உயர் திருவாளர் தந்தைக்கு ஒப்பாய் விளங்கி வரக்கூடிய மாது ஐயா அவர்கள் அளிக்கப்பட்ட படுமையாடிய பிறண்டால் தன் இஷ்டக்குல தெய்வமா விளங்கி வரக்கூடிய பெரியாண்டவன் மீது கொடுக்க பெரியாண்டவன் இல்லத்திலே குடியாக இருந்து யாதொரு குறை வராமல் பாதுகாத்தருளுமாறு வேண்டிக் கொள்வோம்.
ஆமா. ஆ நேரத்தில் ஆமா ஆ நேரத்தில் சேர்ந்த ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆமா.
அவர்களால் அளிக்கப்பட்ட மனநாடை மேடைக்காக
சுபேஜயம். காசுல எழுதிக்கிறாங்களாப்பா. காசுல எழுதிக்கிறாங்க. தினேஷ்.
இனிஷியல் எது எழுதிக்கிறாங்களாமே,
S Dinesh.
R P S T
Ramavishnu. Ramavishnu எழுதிக்கிறாங்க. தினேஷ் தான்.
Dinesh அவர்கள் தினேஷ் அவர்கள் அளிக்கப்பட்ட படுமையாடிய பிறண்டால் குடிக்கொண்டு எழுந்தருளிய விநாயகப் பெருமான் மீது கொடுக்க விநாயகப் பெருமான் அவர்கள் பக்கத்துணையாரது பாதுகாத்தருளுமாறு வேண்டிக் கொள்வோம்.
ஆமா. ஆ ஆமா ஆமா.
அவர்களால் அளிக்கப்பட்ட பலநாடக மேடைக்காக.
சுபேஜயம்.
போகிற போக்கு நமக்கு பிடிக்கல, அரசாங்கம் பொறுமையோடு நடத்த தெரியல. போகிற போக்கு நமக்கு பிடிக்கல, நம்ம அரசாங்கம் பெருமையோடு நடத்த தெரியல. வட்டி வாசி வாட்டி வதைக்குது, நம்ம அரசாங்கம் சமயம் பார்த்து அமுக்க பாக்குது. வட்டி வாசி வாட்டி வதைக்குது, நம்ம அரசாங்கம் சமயம் பார்த்து அமைக்க பாக்குது. அண்ணே, நம்ம நாடு காலம் ரொம்ப கெட்டு போச்சு.
ஆமா மாமா,
நம்ம நாடெல்லாம் ரொம்ப சீரழிஞ்சு போச்சு.
ஆமா.
ஏன்னா கொடுத்ததே கொடுத்ததே வாங்க முடியல, வாங்கினா வட்டி கொடுக்கறது இல்ல.
முடியல. ஆமா.
வட்டி எவன் நல்லா பழிக்கிறானோ அந்த பழிக்கிறவன் பார்த்தா கொஞ்சம் கெட்டு போனவன பார்த்தா என்ன பண்றான்?
ஏய் என்ன பண்றா?
ஏய், பணம் கேட்டா வட்டி அஞ்சு ரூபா வட்டி, பத்து ரூபா வட்டி அப்படின்னா தான் காசு இல்லை,
ஆமா. ஆமா. ஆமா.
இல்ல
பழிக்கிறதுக்கு வழி இல்ல.
ஆமா.
சின்னசாமி அப்படிதான் கொடுக்குறாரு வட்டிக்கு.
அதனால அவங்க பார்த்து கொஞ்சம் கெட்டு போனானா பார்த்தா போறோம், அவனை கீழே தள்ளிட்டு நாம மேல ஏறிக்கணும் அப்படின்னு இருக்கிறாங்க.
ஆமா. ஏய் ஏறி உக்காந்துக்குவாங்க. ஆமா.
அதனால இந்த வானத்துல மழை இல்ல,
ஏய் இல்ல
மழை இல்ல.
நாம் பொழைக்கிறதுக்கு வழி இல்ல.
இல்ல இல்ல.
இந்த காட்டுல இருக்கிற மிருகம் எல்லாம் இந்த நாட்டுல வந்து அழிக்குது.
ஏய் ஆமா,
எல்லாமே
அதனால நாம இந்த நாட்டுல இருந்து சுகம் இல்ல,
எல்லாமே பூரா அழுத்திருச்சு.
கிடையாது.
ஆமா.
இருந்து சுகம் இல்ல.
நாம அயல்நாட்டு போய்
ஏன்னா அயல் நாட்டுக்கு போகணும், மகாராஜா கிட்ட சொல்லிட்டு போயிடலாம்,
நீனு வரியா என் கூட அயல் நாட்டுக்கு?
நடக்க போலாம், நடக்க போலாம்
மகாராஜா சொல்லிட்டு போயிடலாம்.
மகாராஜா கிட்ட சொல்லிட்டு போயிடலாம்.
சொல்லிட்டே போயிடலாம்.
ஆ போய் சொல்லிட்டு ஓடு.
மகாராஜா,
மகாராஜா,
காவலன், காவலன் என்ன வார்த்தை?
உங்க நாட்டை தேடி உங்களோட குடிமக்கள் வந்துக்கிறாங்க.
அப்படியா? குடிமக்களுக்கு ஏதாவது குறை இருக்கும், சீக்கிரமாக வர சொல்வோம்.
ஓ மகாராஜா, மகாராஜாவே, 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 ஓ மகாராஜாவே,
மாதிரி பேசாத நான் என்ன பண்றேன்?
மகாராஜா, மகாராஜா, கெட்டோம் கெட்டோம் கெட்டோம்.
மகாராஜா, இவன் தெண்டம்.
அவன் சாப்பாடுலாமா கப்பல சாப்பாடுலாமா?
நீங்கள் எல்லாம் யார்?
நாங்கள் குடிமக்கள் சாமி.
நமது நாட்டிலே வாழக்கூடிய குடிமக்கள்.
ஆமா,
சரி, இருந்தாலும் இது யாருடைய மனைவி?
கூட அடகு வச்சு குடி.
இது இவங்க மனைவி.
இவன் போறவன் வர்றவங்களுக்கு எல்லாமே மனைவி தான்.
இரு இரு, வாத்தியார் சொல்றாரு.
ரேஷன் கார்டெல்லாம் கூட அடகு வச்சு குடிக்கிறாங்க.
சரி சரி,
போறது போறங்க எல்லாம் இங்கே சார்ஜ் போட்டு போயிடலாம்.
மகாராஜா, என் மனைவி இல்ல, எல்லாம் மனைவி.
ஆ சரி இருக்கட்டும்.
மகாராஜா எங்களுக்கு ஒரு வழி சொல்லு மகாராஜா, சாமியார போயிடுறேன் நான்.
மகாராஜா,
இல்ல வழி நிறைய இருக்குது, இப்ப நான் சொல்ற நேரம் இல்ல. குடிமக்களே, அப்படி இருந்தாலும் எந்தனை நாடி வந்து வணங்கியிருக்கிறீர்கள்?
ஆமா மகாராஜா,
வாழ்க வாழ்க. என்ன குறை உங்களுக்கு?
அப்படியா மகாராஜா? எல்லையில சோழ கொல்லையில வீட்டு மூலையில ஒரு நாரி கூரையா. கொல்லையில சோழ கொல்லையில வீட்டு மூலையில ஒரு நாரி ஐயா. மகாராஜா, நம்ம நாட்டு நம்ம நாட்டு எல்லையில சோழ கொல்லையில வீட்டு மூலையில வந்து குள்ளாரி கத்துது மகாராஜா.
எல்லையிலே
என்ன பண்ணுது தெரியுமா?
என்ன
எங்க நான் என்ன பண்ண, இந்த நாட்டுல எல்லாம் கெட்டு போச்சு. காட்டுல இருக்கிற மிருகமெல்லாம் நாட்டுக்கு வந்துருச்சு. எங்க வீட்டுக்கு வெள்ளாமை எல்லாம் அழிச்சு போடுச்சு.
மகாராஜா, ஆனா எல்லாம் வந்து பெண்ணு எல்லாம் வந்து பயிர்.
என்ன பண்ண என்ன தெரியுமா? காலு பவுனத்தோடு வித்து கள்ளக்கோட்டை வாங்கி போட்ட பகவானே. பால போன பண்ணி வந்து பறிச்சு மேய்ச்சி புட்டியா கடவுளே. மகாராஜா, எங்க வீட்டுக்காரரு காலு பவுனு தோடுந்துச்சு. அது கொண்டு போய் வித்து புட்டு கள்ளக்கோட்டை வாங்கிட்டு வந்து பாட்டினா இந்த பாலா போன பண்ணி வந்து பறிச்சுன்னு மேய்ச்சி போச்சு மகாராஜா.
மகாராஜா,
நாங்க வாழ வாழியும் இல்ல, வபத்துக்கு கஞ்சி இல்ல, வாழவும் வழி இல்ல, வபத்துக்கு கஞ்சி இல்ல, படுக்கவும் வழி இல்ல, போட்டுக்கவும் துணி இல்ல. மகாராஜா, நாங்க வாழ்றதுக்கு வழி இல்லை, வாழ்றதுக்கு வழி இல்லை, எங்க வபத்துக்கு கஞ்சி இல்லை.
வழி இல்லை, கஞ்சி இல்லை.
இந்த பாலா போன மழை பெய்யல. நாங்க என்ன அயல்நாடு பாருங்க, அதான் சொல்லிட்டு பாருங்க, சொல்லிட்டு பாருங்க மகாராஜா.
மகாராஜா, குடிமக்களே
நாங்க போயிட்டுங்களா?
குடிமக்களே,
நாங்க அயல்நாடு போறோங்க.
அதனால குடிமக்களே, நமது நாட்டிலே நீங்கள் கவலைப்படக்கூடாது.
ஆ ஆ ஆ
ஏன் தெரியுமா? இந்த வருடம் கட்டக்கூடிய
ஆ
ஆமா.
வரி பணமும் கப்ப பணமும் கட்ட வேண்டாம்.
ஆ ஆ
உங்களுக்கு வரியே கிடையாது. அது மட்டும் கிடையாது, அரசாங்கத்திலிருந்து கொரோனா நிதி கொடுத்தாங்க பத்தியா, அந்த மாதிரி பதினஞ்சு கிலோ அரிசி கிடையாது, இருபத்தஞ்சு கிலோவா தர சொல்றேன்.
ஓஹோ
அப்படி இருந்தாலும்
ஆ
மகாராஜா,
நீங்க ரெண்டு பேரும் வறுமையில மாதிரி தான் தெரியுது.
ஆமா
ஆனா உங்க மனைவி பார்த்தா அப்படி தெரியலையே.
மகாராஜா, எனக்கு ஒரே கேக்குறியா?
மகாராஜா,
இல்லம்மா.
அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு வாழ்றதுக்கு வழி இல்ல, வவுத்துக்கு சோறு இல்ல, எனக்கு வவுத்துக்கு புள்ள இல்ல மகாராஜா.
ஆ
நான் என்ன கேஜி ஆவறது?
ஏய்
ஏமா அப்ப உங்க வீட்டுக்காரர் சரியில்லைன்னு நினைக்கிறோம்.
மகாராஜா, எங்களுக்கு
கைலாவாத வீட்டுக்கார மாதிரி ரெண்டு பேரும்.
சரி, இருந்தாலும் நீங்கள் வரி கட்ட வேண்டாம்.
மகாராஜா, ஆமா, ஆ
சீரும் சிறப்புமாக நீங்கள் இல்லறம் சென்று சந்தோஷமாக இருங்கள்.
ஆ
இந்த விவசாயத்தை நாசம் செய்யக்கூடிய காட்டு மிருகங்களை எல்லாம் அப்புறப்படுத்துவதற்காக நான் வழி செய்கின்றேன்.
ஆ ஆ ஆ மகாராஜா, எங்களுக்கு என்ன
மீன் பிடிச்சி
சரி, நீங்கள் சென்று நமது
மகாராஜா மீன் பிடிச்சி போய்க்கிறோம்.
மகாராஜா?
நமது நாட்டிலே
ஆ
ஏரி குளம் குட்டையெல்லாம் இருக்கிறது.
ஆமா, ஆ ஆ மகாராஜா.
அங்கு சென்று மீன் பிடித்து அது கல்லு மீன் போட்டு சாப்பிடுங்க போங்க.